அவ்வளோதான், T20 world cup முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் கவலையே கிடையாது. இப்போது பரேட்லாம் வேறு நடந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குதுங்க? இதுக்கப்புறம் இந்தியா தோத்தா என்ன, ஜெயிச்சா என்ன அப்படின்னு நீங்கள் ஒரு பக்கம் கொஞ்சம் சேஃபாக உட்காடுறீங்களா? இப்போ கொஞ்சம் சேஃபாக கொஞ்ச நாளைக்கு மட்டும் இருங்க. ஆனால் திரும்ப வந்து ஐயோ இவங்க இல்லையே, ஐயோ அவங்க இல்லாதனால இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எஸ் கண்டிப்பாக புலம்புவீங்க. அதுக்கு இப்போவிலேருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிரிக்கெட்டை கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா, இந்தியன் டீமை ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ஒரு ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு இவங்க தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சரியான ஒரு முடிவு எடுக்க முடியும். ஏன்னா அப்போ வந்து அந்த நேரத்தில் யார் நல்லா விளையாண்டுருக்காங்களோ நீங்கள் அவங்கள முடிவு பண்ணுவீங்க. ஸோ T20 world cup முடிஞ்சிருச்சு தான், ஆனால் அதுக்கப்புறமும் கிரிக்கெட் இருக்குது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன் அவரோட கடைசி டெஸ்ட் மேட்ச் ஆட போகிறாரு. வெஸ்ட் இண்டீஸுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்க போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இந்தியன் டீம் வந்து இங்கே சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க T20 series. இன்னொரு பக்கம் உமன்ஸ் கிரிக்கெட்டில் வந்து ஸ்ரீலங்கா ஒரு மாதிரி வேறு மாதிரி ஒரு ரைஸ் காமிச்சிட்டு இருக்கிறாங்க, வெஸ்ட் இண்டீஸை பீட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் New Zealand England women's team ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் போட்டிகள் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ எல்லாரும் பிஸியாக ஆகிறதுக்கான ஒரு நாட்கள் வந்துவிட்டது. எஸ், கிட்டத்தட்ட இன்னும் வந்து இன்னும் ஒரு 4-5 நாளில், ஓகேங்களா, இன்னும் 4-5 நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் எல்லா சைட்லையும் கிரிக்கெட் ஆரம்பிச்சிடும். டீம் இந்தியா இப்போ T20 world கப்போட சாம்பியன்ஸ், ஆனால் அந்த டீம் இப்போ ஆடலை, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென் ஜி டீம். இவங்களில் நிறைய பேரில் சிலர், ஓகேங்களா, சிலர் வந்து அடுத்த T20 world cup நடக்க போகுது இந்தியாவில், ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது. ஸோ அவங்களில் இவங்க ஒரு சிலராக இருக்கலாம். இவங்களோட சீனியர்ஸ் இப்போ ரெஸ்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கான போட்டியில் இவங்க இந்த 5 மேட்ச்சில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ டீம் இந்தியாவில் ஜென்சி டீமு. அடுத்தது இப்போ ஆஃப்ரிக்காவில் இருந்து ஜிம்பாபே வந்து ஒரு T20 world cup 2026க்கு அவங்க ஒரு கண்ணு வைக்கிறாங்க. அவங்க ரிடம்ஷன் இந்த T20 சீரீஸ்லேருந்து ஆரம்பிக்குமா? நிறையக்கு பேச போகிறோம் ரெண்டு டீமை பற்றியும் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் நிறையாவுக்கு. அண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சீரீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நான் ஒரு வகையில் ஒரு ஜிம்பாபேக்காக ஒரு எதிர்பார்ப்பில் இந்த மேட்ச் பார்க்குறேன். பேசுவோம் நிறையாவுக்கு. ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இந்தியா டூர் ஆஃப் ஜிம்பாபே 2024 ஸ்பெஷல் CricAnandha ஷோவில் ஹராரேல நடக்க இருக்கக்கூடிய முதல் T20 மேட்சோட ப்ரீ அனாலிசிஸ் அண்ட் ஃபேண்டசில் வந்து ப்ரிடிக்ஷன் பார்க்க வந்திருக்கிறீங்க. முதல்ல இந்த ரெண்டு டீமோட இல்லை first pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வெதர் மழை இல்லை, கன்ஃபார்ம் மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஸோ தெரிவிச்சிருக்கிறாங்க ஒன்று. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹராரே எனக்கு தெரிஞ்ச ஹராரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஓப்பன் கிரவுண்டு, விண்டு இருக்கும் எதிர்பார்க்கிற ஒன்று. இன்னொன்று வந்து ஹராரே ட்ரையாக தான் இருக்கும். அண்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ரொம்ப பெருசு, அந்த மாதிரிலாம் எனக்கு வித்தியாசங்கள் தெரிஞ்சது. ஏன்னா ஈஸியாக பேட்டை சிக்ஸ் அடிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஹார்டாக இருக்கும், ஆனால் விக்கெட் ட்ரையாக இருக்கும். ஸோ கிரிப்பு ஸ்பின்னர்ஸுக்கு கிடைக்கிறத பார்த்துருக்குறேன், ஸ்பின்னர்ஸுக்கும் அவங்க டாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. தென் விக்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும் பட்சத்தில் ஹார்டாக இருக்கும், பட் கிரிப்பு கிடைக்கல அப்படின்னா ஸ்பின்னர்ஸை மிடு விக்கெட்லேயே அடிக்கலாம், வித் டேர்னோட அடிக்கலாங்கிற அளவுக்கு வந்து ஸோ ஹராரே இருக்கும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா pitch report and weather report. Toss பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் பெரிய பெரிய என்ன சொல்கிறது பெரிய வித்தியாசம் கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 170 180 அடித்தா செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு தைரியமாக பவுலிங் போடலாம். பட் விக்கெட் எந்த அளவுக்கு ஸ்லோ ஆக போகுது செகண்ட் இன்னிங்ஸில் அப்படிங்கிறது தெரியல. பட் ஓடிஐ கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் ஸ்லோ ஆகும், ஒரு மாதிரி ஸ்லோ ஆகும். பட் மேட்ச் டே மேட்ச் தான் மேக்ஸிமம் அப்படிங்கிறதுனால வந்து ஸோ அந்தளவுக்கு பெரிய வித்தியாசம் இருக்காது நான் நினைக்கிறேன். பட் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறதுங்கிறதும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பும் கிடையாது. ஸோ இந்த ஹராரேவை பொறுத்த வரைக்குமே வந்து ஸோ ஹராரேல எப்படி க்ரௌட் இருப்பாங்க, அந்த லோக்கல் க்ரௌடு வந்து ஜிம்பாபேக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட் அப்படிங்கிற ஜிம்பாபேக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ அதுவும் ஒரு ஃபேக்டராக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுதான் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்குமே. அடுத்து லெவல்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜிம்பாபே டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவோட டீம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, பேட்டில் நேருக்கு நேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே நிறைய பேசிடுவோமே. லெவன்ஸுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஜிம்பாபே டீமை பற்றி கொஞ்சம் பேசிக்கிறேன். ஜிம்பாபே டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்குவாடில் வந்து இப்போ ஷேன் வில்லியம்ஸ் அவர் வந்து T20லேருந்து அவர் ரிட்டையர் ஆகிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது வந்து ரியன் பாலும் இல்லை, அப்புறம் எர்வினும் இல்லை. எர்வினும் ரியன் பாலும் வந்து ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. சிக்கந்தர் ரசா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவருக்கு 38 வயசு ஆகுது, இப்போ அவர் தான் வந்து ஜிம்பாபேயோட கேப்டன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, என்னோட கண்ணு ஃபுல்லாகவே T20 world cup 2026 மேலே தான் இருக்குது, நாங்கள் அதுக்கு தகுதி பெறணும், அதனால் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே, யங்ஸ்டர்ஸை வச்சு நான் ஒரு ரீபில்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து அவர் மென்ஷன் பண்ணதுனால வந்து இங்கே ரியன் பல் அப்புறம் வந்து எர்வின் இவங்கெல்லாம் வந்து ட்ராப் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நியூஸ் கேள்விப்பட முடிஞ்சுது. தென் இது போக வந்து இப்போது இவங்க 2026 T20 world கப்னு சொல்லும் பொழுது 19 அவங்க வந்து 2019 ஆக்சுவலி பேன் ஆனாங்க, ஐசிசியில் பேன் செய்யப்பட்டாங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. திரும்ப அவங்க 2019 ODI world cup miss பண்ணாங்க, 2021 T20 world cup miss பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2022 T20 world cup ஆடினாங்க, பாகிஸ்தானை பீட் பண்ணாங்க, வெஸ்ட் இண்டீஸுக்கு ஒரு பயத்தை காமிச்சாங்க, இந்தியா கூடயும் அவங்க வந்து ஆடினாங்க. அடுத்து 2024 T20 world cup அவங்க உள்ள குவாலிஃபிகேஷனே ஆகலை, குவாலிஃபை ஆகலை, அவங்க ஆடலை. ஏன்னா அவங்க நமீபியா கிட்ட தோக்கிறது, உகாண்டா கிட்ட தோக்கிறதெல்லாம் வந்து ஹேபிட்டாக அவங்க வச்சுருந்தாங்க, தகுதி பெறல. இப்போ 2023 ODI world cup ஆடாதனால இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு தகுதி பெறுற வாய்ப்பையும் அவங்க வந்து இழந்துட்டாங்க. இப்போ அடுத்தது இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு 2026 T20 world cup மட்டும்தான். இப்போ அதில் வந்து தகுதி பெறணும். சிக்கந்தர் ராசாவுக்கு அப்போ 41 வயசு ஆகும், 40 ஆகும் பொழுது அப்போ சிக்கந்தர் ராசா ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு ஜிம்பாப்வே கிரிக்கெட்டை கொண்டு போய் நிப்பாட்டுவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். கோச் மாற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய டீம் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தோல்வி முகம். இடையில வந்து ஒரு பெரிய டீம் என்ன ஸ்ரீலங்காவை பீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷை ஒரு மேட்ச் பீட் பண்ணாங்க. ஒரு ஒரு மேட்ச் தான் பீட் பண்ணுவாங்க, ஆல்மோஸ்ட் பீட் பண்ண மாட்டாங்க. ஜிம்பாப்வே கிட்ட வந்து அவங்க அடி வாங்கினதையும் பார்க்கவும் முடிஞ்சிச்சு. ஸோ இடையில இந்த IPL டைமில் நடந்த T20 சீரீஸில் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஒரு மாதிரி ஜிம்பாபே ஒரு நமீபியா, உகாண்டா கிட்ட தோக்கக்கூடிய தென் ஒரு டீமாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இடையில ஸ்காட்லாந்து கூட எப்பயோ வின் பண்ணாங்களா? பட் ஆஃப்ரிக்கன் கேம்ஸில் வந்து அவங்க ஃபைனலில் வின் பண்ணாங்க, அது கென்யாவுக்கு அகேன்ஸ்டாக அது பார்க்க முடிஞ்சிச்சு. பட் ஜிம்பாபே பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் சைடு இப்போ ரீசெண்ட் பாஸ்ட் டைமில் இல்லை. முன்னாடி ஒரு ஜிம்பாபேனா Olonga, Heath Streak, Andy Flower, Grant Flower so இருந்துச்சா, அதுக்கப்புறம் டைபு இவங்கெல்லாம் இருந்தாங்களா, பட் அதுக்கப்புறம் சிகும்புராலாம் இருந்தாங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷேன் வில்லியம்ஸ். ஸோ இவங்கெல்லாம் வந்ததுக்கு இந்த கட்டத்தில் இப்போ எனக்கு ரீசெண்டாக எனக்கு அவங்க பெரிய பெரிய அவங்க மேலே இருந்த நம்பிக்கை போன மாதிரி எனக்கு தோணுச்சு, டு பி ஹானஸ்ட்டுங்க. ஏன்னா ஒரு பக்கம் உகாண்டா, நமீபியா இவங்களுக்கு பின்னாடி ஆரம்பிச்சவங்க கிட்ட இவங்க தோக்குறாங்க அப்படின்னா இவங்க கிரிக்கெட்டில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், தென் இப்போ லாங் வந்து பவுலிங் கோச்சாக போட்டிருக்காங்க, அப்புறம் வந்து இப்போ கோச்சை மாற்றிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அவங்க ரிடம்ஷனை பெற்று அவங்க T20 world கப்புக்குள்ள வருவாங்களா? அண்ட் இப்போ அவங்க வந்து அந்த T20 world cup 2026க்கான கேம்பெயினை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். தென் லெவன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ பாகிஸ்தான், பெல்ஜியம், அந்த எந்த பக்கம்னு தெரியல, பட் பாகிஸ்தான் பெல்ஜியம் கிரிக்கெட்டரான நக்வியை வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. 300 ரன் அடித்த ஒரே ஜிம்பாபே கிரிக்கெட்டர்னு ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஒரு பேர் வாங்கியிருக்கிறாரு ஒன்று. ஸோ அவரை வந்து மேக்ஸிமம் மிடில் ஆர்டரை ட்ரை பண்ணுவாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பென்னட்டு, முஸ்ரபானி, அப்புறம் ஒன் டவுனில் சிக்கந்தர் ரசா அவர் ப்ரொமோட் ஆகியிருக்கிறாரு. கெம்பல் நம்பர் 4ல். ஸோ யூஸ்வலாக அவங்கள லெவன்ஸ் பார்க்கும்போது இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. கீழே மாதவரை வந்து மேபி கீழே இறக்குவாங்க, நக்வி வந்து மேலே போயிட்டு திரும்பி லூக் ஜாங்வே அவரு ஒரு 8ல், அக்ரம் ரீசன்ட் பாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபராஸ் அக்ரம் நிறைய இடங்கள்ல வந்து மேட்சஸ் ஆடுறதை பார்க்க முடியுது. ஸோ இருப்பார். மசகல்ஸ்டா, அதுக்கப்புறம் முசுரபானி, நுகர்வாக்கு எங்கே இடம்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சிட்டாராலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேபி பெஞ்ச் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா. பட் 11 ரொம்ப அசியூம் பண்ண முடியல. பட் ஓரளவு பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க 11ஆக இருக்குது அப்படிங்கிறது என்னால் யூகிக்க முடியுது. ஸோ இதுதான் அவங்களோட 11உம் கூட. அடுத்து டீம் இந்தியாவோட 11 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ டீம் இந்தியாவை பற்றி பேசணும் அப்படின்னா ஒன்று ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க. ஜடேஜாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஆக்சுவலி அக்சர் பட்டேல் இருக்காங்க. பட் ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கான ரீப்ளேஸ்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா டீம் இந்தியா ஆக்சுவலி தேடுவாங்களான்னா இருக்காங்க, சோர்சஸ் இருக்குது. பட் ஆனால் அவங்க இடத்த வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்களாங்கிறது தான் ஒரு கேள்வி. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கில்லு சொல்லிட்டார், நான் கில்லு சொன்னதாக கேள்விப்பட முடிஞ்சது, ஒரு பார்க்க முடிஞ்சது. என்னன்னா அபிஷேக் சர்மா கூட தான் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அபிஷேக் சர்மா டெபியூ ஆகிறாரு. அவருக்கு வந்து அவர் இப்போ ஓப்பனராக இருப்பார். ஸோ லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட போவாங்க. பட் என்னோட 11 ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லாமல் நான் போகவே மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி அவர் ஆஸ்திரேலியா கேகன்ஸ்டாக ஒரு 100 ரன் அடிச்சிருக்காரு. இன்கன்சிஸ்டண்டாக சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அவர் T20 கிரிக்கெட்டே நிறைய தடவை சான்ஸ் அவ்வளோவா கிடைக்கிறதில்ல, அவ்வளோவா இல்லை, 2 வருஷமாக ஆடிட்டு இருக்கிறாரு. பட் அப்பப்போ ஆடுவார், அப்பப்போ இல்லை T20 அப்பப்போ நடக்கும்பொழுது ஆடும்போதெல்லாம் 50ஓ ஏதோ ஒரு டீசெண்டாக ரன் அடிப்பார். அப்போ ருத்ராஜ் கெய்க்வாத் நான் டாப் ஆர்டரில் ஒன் டவுனில் கண்டிப்பாக நான் ஆட வைப்பேன். ருத்ராஜ் கெய்க்வாத் இல்லாத டீமை யோசிச்சு பார்க்கவும் முடியாது. இல்லைனா ருத்ராஜ் கெய்க்வாத் அபிஷேக் சர்மாவை ஸ்டார்ட் பண்ணிட்டு சுப்மன் கில் ஒன் டவுன் வரலாம், தப்பு கிடையாது அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். சாய் சுதர்ஷன் வெயிட் பண்ணலாம், பெஞ்ச் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் நம்பர் 4ல் ரியன் பராக் வருவார். அப்புறம் நம்பர் 5 ஜிதேஷ் சர்மா, அப்புறம் ஜிதேஷ் சர்மாவா இல்லைனா மேபி துருவ் ஜோரேலா அப்படின்னு யோசிக்கும் பொழுது மேபி துருவ் ஜோரேல்னு நான் போகிறேன். ஏன்னா இப்போ இஷான் கிஷன்லாம் இல்லை, ஜித்தேஷ் சர்மா ஒரு வேளை இருந்திருந்தாரு, ஜித்தேஷ் சர்மா தான் அப்படின்னா ஃபியூச்சர் அவர் தான் அப்படின்னா அவர் இந்த T20 world கப்பில் சஞ்சு சாம்சன் பதிலாக அவர் உள்ளே போயிருந்திருப்பாரு. பட் கிடையாது. அப்போ துருவ் ஜுரேல் பக்கம் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரின்கு சிங் அவர் ஸ்பாட் அவர் பிடிச்சிருவாரு. தென் அந்த பக்கம் வாஷிங்டன் சுந்தர், கலீல் அகமது, முகேஷ் குமார், ரவி பிஷ்ணோய், அவேஷ் கான் இவங்க தான் வந்து லெவன்ஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் துஷார் தேஷ்பாண்டே, சாய் சுதர்ஷன், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் பெஞ்ச் பண்ணுவாங்க. துபே வந்ததுக்கப்புறம் மேபி கொஞ்சம் லைட்டாக ஆட்டம் காணலாம். சஞ்சு சாம்சன் வந்ததுக்கப்புறம் மேபி ஆட்டம் காணலாம். மேலே ஒன்றில் உள்ள சஞ்சு சாம்சன் வந்துட்டு மேபி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 4ல் ஒரு அதான் இருக்குதுங்க, இன்னும் இருக்குது. சூரியகுமார் யாதவ் வந்து ஆடும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சில பேர்லாம் வாய்ப்புகள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு புரியுது. ஸோ இதுதான் டீமு. பேட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்தியாவில் வந்து ஒரு பிளானில் வருவாங்க, பிளான் இதுவாக தான் இருக்கும். கில்லும் சரி அண்ட் கோச் லக்ஷ்மண் சரி இதை தான் வற்புறுத்துவாங்க. ரோஹித் சர்மா அந்த கோடை தான் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த அக்ரஷன் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட் 180 குறைஞ்சபட்சம் தடுமாறியாவது 180 அடிக்கணுங்கிறதும் அதை டிஃபெண்ட் பண்ணுறங்கிறது தான் அக்ரஷன். பவுலிங் பேட்டிங் பொறுத்த வரைக்கும் பவுலிங் இந்தியா கிட்ட நல்லா இருந்துச்சு. பட் பேட்டிங்ல எப்படி உழுந்து கிடக்கும்ல. பட் இந்த தடவை ரோஹித் சர்மா அதை தான் பண்ணாரு, எழுந்துச்சு நிப்பாட்ட வச்சாரு. ஆஸ்திரேலியாவில் மிஸ் ஆச்சு. பட் ஆனால் இங்கே வெஸ்ட் இண்டீஸில் அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சிம்பிள் டாப் ஆர்டர் இப்போ அபிஷேக் சர்மா புகுத்துனாங்களா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரியன் பராக் டெபியூட்டா, திரும்பி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்கு, இந்த 5-6 பேரில் அடிக்கிறதுக்கோ அதுக்கப்புறம் டிஃபெண்ட் வைக்கிறதுக்கோ ஆட்கள் இருக்காங்க. இப்போ கில்ல எடுத்துட்டீங்கன்னா அது அன்னைக்கு அவரோட டேவாக இருந்ததுன்னா என்ன ஒரு 60-70 ஸ்ட்ரைக் ரேட் ஆடுவாரா? அவர் 120 110க்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் அவர் வந்து ஆடுவார். என்ன சொல்றது, டீம் இந்தியாவோட அப்ரோச் பேட்டிங்ல அப்படின்னா பவுலிங்கில் வந்து இப்போ அவேஷ் கான் சரி, முகேஷ் குமார், கலீல் அகமது இவங்கெல்லாம் வந்து 3 ஃபேஸ்லையும் போடக்கூடியவங்க. இதில் முகேஷ் குமார், இதில் அவேஷ் கான், கலீல் அகமது ரெண்டு பேரும் T20 world cup ஸ்குவாடில் ஆக்சுவலி ரிசர்வ் பிளேயராக இருந்தாங்க. அவேஷ் கான் T20 world cup ஸ்குவாடில் இருக்க வேண்டியது. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து ரிசர்வ் பிளேயராக அவர் இருந்தார். ஸோ அவேஷ் கான் நியூ பாலையும் டெத் ஓவர்லையும் நல்லா போட்டுறாரு. முகேஷ் குமார் டெத் ஓவரில், கலீல் அகமது நியூ பால்லேயே போட்டு டெத் ஓவர்லையும் யாருக்காவது நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஸோ இவங்க 3 பேர்னா பிஷ்ணோய் போடக்கூடிய கூகுளிஸ் அண்ட் சுந்தர் போடக்கூடிய அந்த ஸ்ட்ரைட் அண்ட் பால்கள்ஸ் இதை எப்படி தடுத்து ஆட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா ஹரரே ஒரு வேளை ட்ரையாக இருக்கும் பட்சத்தில் இல்லை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பட்சத்தில் இவங்க லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி வெளில எடுத்துகிட்டு போய் மூமெண்ட் கொடுத்தாங்கன்னா மூமெண்டம் அப்படிங்கிறது இவங்க பக்கம் வரும். பட் இவங்க எல்லாருமே இந்த ஐபிஎல் ஆடி ஒரு சீரியஸ் கிரிக்கெட் ஆடி ஒரு ஹை லெவல் ஆஃப் கிரிக்கெட் ஆடின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த பக்கத்தில் ஜிம்பாப்வே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் இத்தனை வருஷமாக இப்போ கிரிக்கெட் ஆடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மசுருபானி, அதுக்கப்புறம் வந்து சிக்கந்தர் ரசா, மதவேரி, தென் இது போக லூக் ஜாங்வே, அக்ரமும் ரீசெண்ட் பாஸ்ட் டைம்ல ஆடிட்டு இருக்கிறாரு. அப்புறம் மசகட்ஸா அண்ட் முஸ்ரபானி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பல விதமான கிரிக்கெட் பல வருஷங்கள் அவங்க ஆடிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சிக்கந்தர் ரசா ஐபிஎல் ஆடுறாரு, நிறைய பிரீமியர் லீக்லாம் போய் ஆடுறாருங்கிறதுல அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறதுனால இப்போ இந்தியாவை டிஃபெண்ட் பண்ண முடியுமானா கஷ்டம் தான். இந்தியாவை டிஃபெண்ட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம் தாங்கிறத தாண்டி ஆப்வியஸ்லி கஷ்டம் தான். பட் வின்னிங் பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு நான் 52% சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜிம்பாபேக்கு வந்து நான் 48% ஜெயிக்கதான் சான்ஸ் இருக்குதா பார்க்குறேன். குறைச்சி மதிப்பு இல்லை. பட் இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய பேட்டர்ஸோட நேம் பாருங்களேன், பவுலர்ஸோட நேம் பாருங்களேன். கில்லு, அபிஷேக் சர்மா, ருத்ராஜ் கெய்க்வாத், கீழே ரியான் பராக், ரிங்கு சிங், சுந்தர், கலீல் அகமது, முகேஷ் குமார், பிஷ்ணோய், அவேஷ் கான். இதில் 11 பேர் ஆல்ரெடி ஆனவங்க. அவங்களே இப்போ ஜூனியர் மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்கன்னா இந்த டீம் எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பீட் பண்ணிடுவாங்க. இந்த சீரிஸுமே அவங்க கண்டிப்பாக 4-0 இல்லை டெஃபினட்டாக 4-0, சரி 4-1 இல்லை 5-0ன்னு கூட பீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் 5-0ன்னு பீட் பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் அன்பிலீவபிள், கொண்டாடலாம். அண்ட் யங்ஸ்டர் சில இண்டிவிஜுவல்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நான் இதில் வந்து கில்லு கிட்ட இருந்து ஒரு ரெண்டு 100ஆவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இல்லை ஒரு 100 இல்லை ரெண்டு 50ஆவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Player of the series award முடிஞ்ச அளவுக்கு அப்படி அடிக்கிற அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ரவி பிஷ்ணோய், குல்தீப் யாதவ் இருந்தார். இருக்கும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா சஹலை பெஞ்ச் பண்ணாங்க. அப்படிங்கும்பொழுது இப்போ சஹல் ஆல்மோஸ்ட் வெளியில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பேக்கப்பாக ஒரு வேளை பிஷ்ணோய் அடுத்தடுத்த T20 world கப்பில் யாராவது இருப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவ்யூ. அண்ட் அடுத்ததாக ஃபேண்டசியில் வந்து ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து நான் கில், ரிங்கு சிங் ரெண்டு பேரையும் பேட்டர்களை பிக் பண்ணுறேன். அடுத்து ஆல்ரவுண்டரில் சிக்கந்தர் ரஸா, அபிஷேக் சர்மா, வாஷிங்டன் சுந்தரை பிக் பண்ணுறேன். பவுலிங்கில் Muzarabani, Ravi Bishnoi, Avesh Khan, Luke Jongwe and Ngarava big பண்ணுறேன். விக்கெட் கீப்பரில் வந்து நீங்கள் துருவ் ஜோரல் பிக் பண்ணுவீங்களா இல்லை அங்கேருந்து விக்கெட் கீப்பரானா துருவ் ஜோரலை பிக் பண்ணுறேன். ஏன்னா 7-4 போகிறதுங்கிறது பெட்ரு. நான் அப்படி பிக் பண்ணியிருக்கிறேன். இதுதான் என்னோட டீமு. கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கில்லு பிக் பண்ணி பாருங்கள். அண்டு லூக் ஜாங்வி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவுலிங் பண்ணுவார், சிக்கந்தர் ரசாவும் அதை பண்ணுவார். அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கில், சிக்கந்தர் ரஸா ட்ரை பண்ணி பார்க்குறது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க, பார்த்து விளையாடுங்க. அண்ட் சுந்தர்லாம் 2019 ஓடி வேர்ல்டு கப் விளாட வேண்டியது இன்ஜுரி ஆனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான்ப்பா அடுத்தது 2023 ஓடி வேர்ல்டு கப் பார்க்கும்போது நியூசிலாந்து சீரீஸில் அவர் கொஞ்சம் சொதப்பினார். அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சாங்க. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா சுந்தர் உள்ளே வந்துட்டு திரும்பி வெளியில் கன்ஃபார்ம் வெளியில், கன்ஃபார்ம் உள்ளங்கும்போது கன்ஃபார்ம் வெளியிலங்கிற மாதிரி இருந்தார். பட் இந்த தடவை யூட்டிலைஸ் பண்ணி பாராங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இதுதான் என்னோட team, Indian youngsters Gen Z team champions. இவங்க எப்படி ஆஃப்ரிக்கன் ஒரு பழைய ஒரு நல்ல டீமை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் 4 மணிக்கு சோனி லீவில் இந்த மேட்ச் டெலிகாஸ்ட் ஆகுது. சோனியில் ஓடும். சோனி 6 ஆலாம் எனக்கு தெரில, சோனியில் ஓடும் டிவியில் பார்க்குறவங்களுக்கு. அண்ட் ஒரு வேளை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பார்க்கணும், சோனியில் ரீசார்ஜ் பண்ணி பாருங்கள். அண்ட் அதில் ஓடும், ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவேறியது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அண்ட் பார்க்கலாம் அடுத்தது வீடியோக்குள்ளே. இந்த கில்ல கேப்டன் ஆக்குறதுல வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லை, வருண் சக்கரவர்த்தி எடுத்துருக்கலாம் அப்படின்னா போக போக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் ஹோப் நம்புறாங்க. ஒரு கேஎல் ராகுல் நிறைய தடவை தடுமாறி விழும்போது ஒரு நம்பிக்கை இருந்ததில்ல, அது இல்லை கில்லு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களா ஜிம்பாப்வே இந்தியா சீரிஸ் வீடியோ போடுங்க, வந்துருச்சு.